சற்று முன் வெளியான செய்தி. மக்களே உசார்! வங்கக்கடலில் நாளை உருவாகிறது புதிய புயல் சின்னம். தமிழகத்தில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்பு. மேலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவித்துள்ளனர். இந்த செய்தியை முழுமையா பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை மற்றும் இதுபோல முக்கிய செய்தியை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபெஞ்சால் புயல் சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் அடுத்ததாக வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கனமழையை பெய்துள்ளது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வெள்ளப் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளுவா ஆகிய மாவட்டங்களிலும் மழையால் ஏரிகள் நிரம்பியுள்ளன. இந்த நிலையில் வங்கக்கடலிலிருந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட நிலப்பகுதி வழியாக கரையை தொட்ட புயல் சின்னம் வெள்ளிக்கிழமை மாஞ்சோலை வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்து கேரள மாநிலம் கொல்லம் வழியாக அரபிக் கடலில் இறங்கியது என்று வானிலை ஆய்வு மைய தென்மண்டலத் தலைவா பாலசந்திரன் சென்னையில் செய்தியாளர்களிடம் வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். இந்த புயல் சின்னம் காரணமாக வெள்ளிக்கிழமை காலை வரை இருபத்து ஒன்பது இடங்களில் அதிகன மழையும், எண்பத்து ஒன்று இடங்களில் மிக கனமழையும், நூற்று அறுபத்து எட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை அருகே உள்ள ஊத்தில் ஐநூற்று நாற்பது மில்லி மீட்டர் மழை பதிவானது. அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, கோவில்பட்டி, தூத்துக்குடி தலா முன்னூற்று பத்து மீட்டர், மாஞ்சோலை, திருநெல்வேலி முன்னூறு மீட்டர், ஆய்குடி, தென்காசி, நாலுமுக்கு, திருநெல்வேலி, லால்பேட்டை, கடலுவா தலா முன்னூற்று பத்து மீட்டர், மணிமுத்தாறு, திருநெல்வேலி முன்னூறு மீட்டர் மழை பதிவானது. தொடர்ந்து டிசம்பர் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புகா பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. தெற்கு அந்தமான் கடலில் சனிக்கிழமை டிசம்பர் பதினான்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகவுள்ளது. இது வலுப்பெற்று டிசம்பர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். இது மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக டிசம்பர் பதினாறு முதல் டிசம்பர் பதினெட்டு வரை சென்னை உள்பட வடகடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அக் ஒன்று முதல் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை இயல்பாக நானூறு மில்லி மீட்டர் பெய்ய வேண்டிய நிலையில் நிகழாண்டில் ஐநூற்று நாற்பது மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. இயல்பான அளவை விட முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகம். இதில் ஐந்து மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாகவும், இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் அதிகமாகவும், பதிமூன்று இயல்பையொட்டியும் மழை பெய்துள்ளது. தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக மழை பெய்துள்ளது என்று அவா தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.